பாமக நிறுவன தலைவராக ராமதாஸ் தான் தொடர்வார். தலைவராகவும் ராமதாஸ் தான் தொடர்வார். அவர் தான் கட்சி வருங்காலத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர் ராமதாஸ் தான் இருக்கணும்னு நினைக்கிற நம்புகிற ஒரு 10% பேர், 100ல் 10% இந்த பதிவு. தாம் புள்ளையே கட்சி வழி நடத்த மாட்டார், தாம் புள்ளையே வளர்ச்சியை பிடிக்காத ஒரு தந்தை, தான் புள்ளையே கட்சி வழிநடத்துக்கு தகுதி இல்லாதவருன்னு நினைக்கிற ஒரு தந்தை, நன் தந்தையை கூட சம்மந்தமே இல்லாத 10% பேர் எப்படி ராமதாஸை நம்புறீங்க? உலகத்திலேயே தான் பிள்ளைய நான் வளர்ச்சியை கண்டோம், தான் புள்ள வளரவே கூடாதுன்னு ஒரு தந்தை இந்தியாவிலே உலகத்திலே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தந்தை ராமதாஸ் தான் புள்ள வளர்ச்சியே பிடிக்காதவர். அப்போ எந்த ஒரு நம்பிக்கையில் ரத்த சம்மந்தமே இல்லாத இருக்கிற ஒரு 10% நம்புறீங்க? அது லாஜிக்கே கிடையாது. ஸோ அப்போது கூட இருக்கிற நீங்கள் எல்லாம் எந்த நோக்கத்துக்காக இருக்கிறீங்கன்னா, அவருக்கு பிள்ளையும் பையனும் சேரவே கூடாது, அது மூலியமாக நம்ம அடுத்த தேர்தலில் நீங்கள் நினைக்கிற கட்சியோட கூட்டணி சேரணும், அது மூலியமாக அதிகாரத்துக்கு வரணும், இப்போ சம்பாரிச்சது இல்லாமல் இன்னும் கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் ராமதாஸ் கூட இருக்கிறீங்க. இல்லைன்னா சிம்பிள் லாஜிக் க்ளீனாக புரிஞ்சுக்கலாம். தான் தன் புள்ளையே நம்பாதவர் நம்மளையும் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டுருவார், நம்மளையும் இப்படி தான் கை கழுவிட்டு போயிடுவாருன்னு அப்போ உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். சும்மானாலும் வாழும் தெய்வம், மக்கள் குல தெய்வம், வன்னியரின் காவலர் தெய்வம், சமூக நீதி காவலர்னு இப்படி இப்படி பேசி 87 வயசில் ஒருத்தரை பிரெயின் வாஷ் பண்ணி அவர் அதுக்கு மேலே சிந்திக்க விடாத அளவுக்கு பண்ணி உங்களுடைய காரியத்தை நீங்கள் சாதிக்கிறதுக்காக தான் அவர் கூட இருந்து இப்படி ஒரு வேலையை தந்தை மகனுக்குள்ள பகையை மூட்டி விட்டு அதில் குளிர் காஞ்சிட்டு இருக்கீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை.